வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுறை நண்பர்கள் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரணம் சம்சம் எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பொண்ட மகாமந்திரத்தில் கௌமாரன் வருஷப்படி பாடல் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு வீங்கு பச்சிழன தூங்கும் திருப்பூந்துருத்தலத்து திருப்போழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டன் திருவடிக்கு காணிக்கை செய்வோம் முருகாச்சலம். இந்த பாடல் முருகா அடியேன் மெய்த்தவம் புரிவதற்கு உண்மை பொருளை அருள்வா என்று வேண்டிக் கொள்கிற பாடல். ஞான ஆச்சாரம் பெற பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் தஞ்சாவூருக்கு வடமேற்கில் எட்டு மைல் தொலைவில் இருக்கு. சப்தசாடங்குள்ள ஒன்று. திருநாவுக்கரசு சுவாமியுடைய தேவாரம் பெற்ற தலம். தாந்த தத்தன தானா தானன தாந்த தத்தன தானா தானன தாந்த தத்தன தானா தானன தந்ததான. இதான் பாடலுடைய சந்த குறிப்பு. வீங்கு பச்சில் நீர் போல் மாமூலி சேர்ந்து அனைத்து எதிர் மார்பூடே பொற வேண்டு சர்க்கரை பால் தேன் நேர் இதழ் உண்டு தோயா வேண்டு உரை துகில் வேறாய் மோகன வாஞ்சியில் கடிகூறா வாழ்விழி மேம்பட குலை மோய் மீதே மோதிட வண்டு ராசி ஓங்கு மைக்குழல் சாதா ஈரண வீந்து புல்குரல் கூவா வேல்களை ஓர்ந்திட பல கிரீடாபேதம் முயங்குமாக ஊன் புணர்ச்சியும் மாயாவாதனை தீர்ந்து உனக்கு எளிதாயே மாதவம் ஊன்றுதற்கு மெய்ஞான ஆச்சாரம் வழங்குவாயே. தாங்கு நிற்சரர் சேனா நீதர் உண ஆங்கு ருத்ர குமாரா கோஷன தாண்டவர்க்கு அருள் கேகி வாகன துங்க வீரா சாங்கிபர் சுகர் ஸ்ரீநாத ஈஸ்வரர் இந்திரன் மெச்சிய வேலா போதக சாந்த வித்தக சுவாமி நீப அலங்கல் மார்பா பூங்குளத்திடை தாராவோடு அன்னம் ஏய்ந்த செய்ப்பதிநாதா மாமலை போன்ற விக்கிரக சூராரி சூர அரி பகிர் அண்டரூபா போந்த பத்தர் பொலா நோய் போயிட வேண்ட அனுகிரக போதா மேவிய பூந்துருத்தில் வாழ்வே தேவர்கள் தம்பிரானே. இதான் பாடல். பொருள் பார்க்கலாம். வீண் வீங்கு பச்சில நீர்போல் மாமுலை சேர்ந்து அனைத்து எதிர் மார்பூடே பொற வேண்டு சர்க்கரை பால் தேன் நேர் இதழ் உண்டு தோயா. இல்லை பருமை வீங்னா பருமை, பருமை கொண்டுள்ள பச்சை இளநீர் போல் உள்ள பெரிய கொங்குகளை சேர்ந்து அணைத்து எதிரில் உள்ள மார்பில் அழுந்தும்படி பொருந்த வைத்து விரும்பத்தக்க சர்க்கரை பால் தேன் இவைகளுக்கு ஒப்பான வாயுதழ் ஊரலை உண்டு தோய்ந்து வேண்டு உரை துகில் வேறாய் மோகன வாஞ்சியில் கடிகூறா வாழ்விழி மேம்பட குலை மீதே மோதிட வண்டுராசி ஓங்கு மைக்குள்ள சாதா ஈரண வீண் வீந்து புல்குரல் கூவா வேள்களை ஓர்ந்திட பல கிரீடாபேதம் முயங்கு மாகா ஊன் புணர்ச்சியும் மாயாவாதனை தீர்ந்து உனக்கு எளிதாயே மாதவம் ஊன்றதற்கு மெய்ஞான ஆச்சாரம் வழங்குவாயன்னு கேட்கிறார். முதல் பதில விரும்பத்தக்க உரை, அதாவது பேச்சுக்கள் எல்லாம் பேசி ஆடையும் வேறாக காம மயக்க ஆசையில் மகிழ்கூர்ந்து ஒளி பொருந்திய கண்கள் மேலிட்டு காதில் உள்ள குலைகள் மீது மோத வண்டின் கூட்டங்கள் மிக்குள்ள கரிய கூந்தல் சாதா சதா எப்பொழுதும் ஈரென வீந்து வீழ்ந்து முடிவு வரைக்கும் விழுந்து அல்லது வீரென விந்து வீந்து பொலிவுடனே விழுந்து புட்குரல் ஒளியை கூவச் செய்து காமசாஸ்திர நூல்களையெல்லாம் அறியும்படி பல வகையான காம லீலைகளின் பேதங்களை அதாவது வகைகளை நான் முயங்கும் முயங்குதல் முயற்சி செய்தல் ஆகா கூடாது. ஊன் ஆன்மா அனுபவிக்க வேண்டிய சுகதுக்க புணர்ச்சி நுகர்ச்சி கூடுதலும் மாயை சம்பந்தமாக ஏற்படும் துன்பங்களும் ஒழிந்து உனக்கு உன் திருவடிக்கே திருவடி தியானத்தில் எளிதான வகையிலேயே சிறந்த தவநிலை ஊன்றி பொருந்துவதற்கு மெய்ஞான ஆச்சார ஒழுக்கத்தை பிரசாதித்து அடியேனுக்கு அருள்வாயகன்னு முதல் பகுதியில் வேண்டார். ரெண்டாவது பகுதியில் தாங்கு நிற்சர சேனா நீதர் உண ஆங்கு ருத்ரகுமாரா கோஷன தாண்டவர்க்கு அருள் கேகி வாகன துங்கவீரா. கொற்றார் வார்த்தைகள். சைன மத கொள்கைகளை அனுஷ்டித்து அனுஷ்டித்து தாங்கி நின்ற நிற்சரர் சைன விரதத்தினரும் சைன குருக்கள்மார்களின் சேனா கூட்டமாகிய நீதர் நீசர்கள் உன் ஆங்கு ஆங்கு மதுரையில் உன் உண்ணுதலுக்கு ஏதோ தீங்கு வர போகிறது போகிறது என்று நினைப்பதற்கு இடமாய் நின்ற ருத்ரகுமாரனே, கோஷத்துடன் சிவகுமாரனே, கோஷன தாண்டவர்க்கு வாத்தியங்களின் கோஷத்துடன் பேரொலியோடு தாண்டவம் செய்யும் சிவபெருமானுக்கு சிவபிரார்க்கு உபதேச பொருளை அருளிய கேகி வாகன மயில் வாகன, கேகினா மயில், மயில் வாகன பெருமாளே உயர்ந்த வீரனே, சாங்கி பர்ச்சுகர் ஸ்ரீநாத ஈஸ்வரர் இந்திரன் மெச்சிய வேலா போதக சாந்த வித்தக சுவாமி நீபாலங்கல் மார்பா. சாங்கிபர் ஆத்ம தத்துவத்தை விவரிக்கும் சாங்கிய யோகம் பயின்றவர்கள் சுக பிரம்மரிஷி ஸ்ரீநாதர் லக்ஷ்மிநாதர் திருமால் ஈஸ்வரர் சிவபெருமான் தேவேந்திரன் மெச்சிய வேலனே போதக உபதேச குருவே சாந்த சாந்தமூர்த்தியே வித்தக பேரறிவாளனே சுவாமியே கடப்ப மாலை அணிந்த மலை மாலை மார்பனே அல்லது கடப்ப மலர் கடப்ப மலர் மாலை அணிந்த அழகிய மார்பனே, பூங்குளத்துடை தாராவோடு அன்னம் ஏய்ந்த செய்ப்பதினாதா மாமலை போன்ற விக்கிரக சூராரி பகிரண்ட ரூபா. தாமரை பூ உள்ள அல்லது அழகிய குளத்தில் தாரா குள்ள வாத்துடனே அன்னப்பறவைகள் மேய்கின்ற வயலூர் பெருமானே, பெரிய மலை போன்ற விக்கிரகம் உருவத்தை கொண்டிருந்த சூரனுக்கு அரி பகைவனே, பகிரண்டம் வெளி அண்டங்களாய் நிற்கும் உருவத்தனை ஈற்றடி போந்த பக்தர் பொல்லா நோய் போயிட வேண்டு அனுகிரக போதா மேவிய பூந்துருத்தில் வாழ்வே தேவர்கள் தம்பிரானே. அற்புதமான அடி. என்ன, உன் அடியை வேண்டி போந்த வந்த பக்தர்களின் பொல்லாத நோய்களெல்லாம் ஓடிப்போக வேண்டி அனுகிரக பிரசாதங்களை தரும் போதா அறிஞனே, பொருந்திய பூந்துரு திருப்பூந்துருத்தி என்னும் திருத்தலத்தில் அமரும் செல்வனே, தேவர்கள் தம்பிரானே ஞானாச்சாரம் வழங்குவாயேன்னு வேண்டுகிறார். என்ன ஒரு ரெண்டாவது பகுதி ரொம்ப அற்புதம், சொல்லவே முடியாத அற்புதம் அந்த பாடல். அதில் சாதாங்கிற சாதா வீரனை முதல் பகுதியில், ரெண்டாவது அடியில் சாதான சதா வீந்து புட்குரல், வீந்துனா விழுந்து, புட்குரல்னா ஏற்கனவே படிச்சிருக்கோம். முயங்குனார் முயங்குதல் தொழிற்பெயர் விகுதி ஈறு கெட்டு முயங்கு நிற்குது. ஊன் ஆன்மாவின் சுக துக்கானுபவம், ஊனொழியாது உன்னின்பர் சிவபிரகாச சுவாமிகள். அடுத்தது நிர்ச்சரர் சைன விரதத்தில் சொல்றார். நிர்ச்சரம்னா சுடுபாறையில் கிடத்தல், தலைமையில் படுத்தல் முதலிய சைன விரதம். சிவஞான பாடியத்தில் இதெல்லாம் குறிப்பு இருக்கு. அடுத்தது தாங்கு நிர்ச்சரர் சேனா, சேனாங்கிறது சேனை கூட்டம். நீதர் நீசர், நீதர் நீதர் அல்லார் தொழு மாமருகல்பார் சம்பந்தர். நீதர் உண்ணிய வரலாறு. சம்பந்த பெருமான் மங்கையர்க்கரசியார் வேண்டுகொள்ளும்படி மதுரைக்கு வந்த உடனே சமணர்கள் பலவித தீய கனவுகளை கண்டு கவலை பூண்டு மனம் வந்தார்கள். கண்களும் இடமே ஆடி மேல்வரும் அழிவுக்காக வேறு காரணமும் காணார். மால் உழந்த அறிவு கெட்டு மயங்கினார் அமணரெல்லாம் பெரிய புராணத்தில். சாங்கிபர் சுகர் ஷினாதி சூரர்.
சார்ங்க கைத்தலன் வா வானாடாள அமரேந்திரன் மெச்சிய அப்படின்னும் சார்ங்க கைத்தல மாலோடீச மகேந்திரன் மெச்சிய அப்படின்னும் பாடபேதங்கள் பிற பதிப்புகள்லாம் இருக்குது. அதை புரிந்து கொள்ளணும் இந்த இடத்துல. அடுத்தது சாங்கி பற்சுகர். சார்ங்கி இடைகுறந்து சாங்கின்னு இருக்கு. சார்ங்கின்னா திருமால், பல்சுகர்னா பேரின்ப ரூபசிவன், சீன சிரஞ்சீவிகளான இது வந்து வடமொழி சொல். அதீஸ்வரர் கடவுளர், இந்திரன் அப்படின்னு பிரித்து இதுக்கு பொருள் சொல்வார் ஸ்ரீலஸ்ரீ ஈஸ்வர சுவாமிகள் திருவண்ணாமலையில். இப்படி மிக மீண்டும் ஒரு முறை சொல்ல மிக அற்புதமான பாடல். புல்குரல் கூவா. பெண்கள் குரல் மிகவும் இனிமையாக பறவைகளின் குரல் போல ஒலிக்கும். குயில், மயில், மயில், கோழி, புறா, கிளி, காடை, அன்றில், பண்டு முதலிய பறவைகள்லாம் இங்கே சொல்றார். வேற திருப்புகழ் பாடல் இருக்காரு. அடிகாடை மயில் குயில் அன்றில் எனும் புள்ளின் பல்குரல் பல குரல் செய்திருந்தும் வரைவில் திருப்புகழ். பொறுகாடை குயில் புறா மயில் குக்கில் சுரும்பினம் வனபதாயுதம் ஒக்கும் எனும்படி குரல் விடாம்பர் கோடை திருப்புகழ். கோமட விற்பனை ஒத்த தனத்திற் காமனை ஒப்பவர் சித்த முறுக்கில் கோவை இருக்க நித்தம் விற்பவர் மயில்காடை கோகில நல்புறவத்தோடு குக்குடு ஆரணிய புல் வகை குரல் கற்று இகல் கோல கோல விழிக்கடை இட்டு மரட்டிகள் விறகாலே தூம மலர்படி மெத்தை படுப்பவர் யாரையும் எத்தி மனைக்குள் அழைப்பவர் சோலை வனக்கிளி ஒத்த முடிச்ச நெறிகூடா தூசு நெகிழ்த்து அரை சுற்றி உடுப்பவர் காசு பறிக்கம் மறித்து முய முயக்கிகள் தோதக வித்தை படித்து நடிப்பவர் உறவாமோம்பர் திருப்புகழ. ஆகா ஊன் புணர்ச்சி. ஊன்னா உயிர் அனுபவிக்கும் சுகதுக்கம், ஆகாத சுகதுக்கம் அடியார். உற்றதொழில் நினைவு உரையின் இருவினையும் உளவாம் ஒன்று அன் ஒன்றால் அழியாது ஊன் ஒழியாது உன்னில் மற்றவற்றில் ஒரு வினைக்கு ஓர் வினையால் வீடு வைதிக சைவம் பகரும் மரபில் ஆற்ற பற்றியது கழியும் இது விலையால் இருக்கும் அப்படின்னு மெய்கண்ட சாத்திரம் ஒன்றான சிவபிரகாசம் சொல்லுது. தாங்கு நிற்சரர் சேனா நீதர் உண்ணாங்கு. நிற்சரர்னா தலைமையேற்படுத்தல், சுடுபாறை இருத்தல் போன்ற விரதங்களை மேற்கொண்டது சமண குருமார்கள். நீதர்னா நீசர், குற்றம் உள்ளவர்கள், கீழ்மக்கள். உண்ணனா நினைக்க. மதுரை அம்பதிக்கு திருஞான சம்பந்த பெருமான் எழுந்தருளும் தருணத்துல சமணர்களுக்கு பல பல துர் நிமித்தங்கள்லாம் கனவுல வந்தது. அவற்றெல்லாம் எண்ணி சமண குருமார்கள்லாம் பாண்டிய மன்னை வெருட்டி திருஞான சம்பந்த பெருமானை அவங்களுடைய அடியார்களையும் அடிக்க நினைத்தாங்க. அவருடைய திருஞான சம்பந்த பெருமான் திருவருள் துணை கொண்டு வென்று திருநீற்று ஒளியை பாண்டி நாட்டில் முன்பு போல பரவ செய்தார். கோஷன தாண்டவர்க்கு அருள் கேகி வாங்கின போது. கோஷம்னா பேரொளி, தாண்டவம்னா சிவபெருமான். உயிர்களுக்கு அனாதையே பொருந்தியுள்ள அஞ்ஞானத்தை நீக்கி ஞானானந்த பெருவாழ்வை பெறுதல் பொருட்டு அனவரதமும் புரியும் ஆனந்த திருமணத்துக்கு பேரு தாண்டவம். கேகினா மயில், போதனா உபதேச குரு. பத்தர் பொல்லா நோய் போயிட வேண்ட அனுகிரக போதா. பொல்லா நோய்னா பிறவி நோயை பொல்லாத நோயினார் அடியார். பிறவி நோய் தணிந்து பேரானந்த பெருவாழ்வை பெற்றிட வேணும் வேண்டும் அடியார்களுக்கு அருள் குருவாக மானுட சட்டை தாங்கி எழுந்தருளி அருள் புரிபவன் முருகவேள், கந்தவேள், கருணைவேள். பூந்துருத்தில் வாழ்வு. திருப்பூந்துருத்தி சோழநாட்டு காவிரி தென்கரை திருத்தலம்.
அட்ட வீரட்டான தல திருத்தலங்களில் ஒன்றான திருக்கண்டியூர் என்ற திருத்தலத்திலிருந்து திருக்காட்டுப்பள்ளி போகிற வழியில் நான்கு நான்கு கிலோமீட்டர் தொலைவிலையும் திருவையாற்றிலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பூ திருப்பூந்துருத்தி இருக்குது. திருவையாற்றிலிருந்து திருப்பூந்துருத்தி செல்ல நகர பேருந்து செல்ல இருக்குது. இரண்டு ஆற்றுக்கு நடுவே அமைந்துள்ள ஊர்களுக்கு துருத்தின்னு பேர். இந்த தலம் காவிரிக்கும் குடமுருட்டிக்கும் இடையில் இருக்கிறதுனால இதுக்கு திருப்பூந்துருத்தின்னு பேர். ஊர் வந்து மேலே திருப்பூந்துருத்தி, கீழே திருப்பூந்துருத்தின்னு ரெண்டு பகுதியில் உள்ளது. கோயிலுள்ள பகுதி வந்து மேலே திருப்பூந்துருத்தி. இறைவருடைய பேர் புஷ்பனேஸ்வரர், ஆதிபுராணர், பொ பொய்யிலியர். இறைவியாருடைய பேர் சௌந்தரநாயகி. தாமரை வந்து வில்வம், தீர்த்தம் வந்து சூரிய தீர்த்தம். அப்பர் பெருமான் திருநடம் அமை திரு மடம் சமைத்து திருத்தொண்டு புரிந்து திருப்பதிகள் அருள பெற்ற சிறப்புடைய தலம். அப்பர் உளவார தொண்டு செய்து திருத்தலம் என்று எண்ணி காலால் மிதிக்கவும் அஞ்சி வெளியில் நின்ற திருஞான சம்பந்தருக்கு இறைவன் நந்தியை விலகச் செய்து காட்சி தந்தார் தலபுராணம் சொல்லுது. திருவையாறை தலைமை தலமாக கொண்டு விளங்கும் சப்தஸ்தான தலங்களில் இந்த தலம் ஆறாவது தலம். காசி முனிவர் கங்கையை இந்த தலத்தில் உள்ள கிணற்றில் வர வைத்து அந்த நீரால் இறைவனுக்கு அபிஷேகம் செய்து அருள் பெற்றார்னு தல வரலாறு சொல்லுது. கோயிலுக்கு வெளியே அப்பர் அமைத்த திருமடம் இன்னைக்கு இருக்கு. அப்பர் பலகாலம் திருமடம் அமைத்து இந்த தலத்தில் தங்கி திருப்பணி பல செய்து வந்தார். இங்கு இருந்தால் அப்பர் பெருமான் திரு அங்கமாலை, அடைவு திருத்தாண்டகம், பல வகை திருத்தாண்டகம், தனி திருத்தாண்டகம் போன்ற பல தாண்டகங்களையும் பல குறுந்தொகை பதிகளையும் பாடியுள்ளார். பாண்டி நாட்டு யாத்திரையை முடித்துக் கொண்டு திரும்பிய திருஞான சம்பந்த பெருமான் திருப்பூந்துருத்தில் அப்பர் தங்கியிருப்பது பற்றி கேள்விப்பட்டு அங்கு வந்தார். திருஞான சம்பந்த வருகையை பற்றி தெரிந்து கொண்ட அப்பர் தன்னை இன்னார்னு காட்டிக்கொள்ளாமல் அந்த கூட்டத்தில் புகுந்து சம்பந்தர் ஏறி வந்த சிவிகையை தாங்கி வந்தார். திருப்பூந்துருத்தி நெருங்கியதும் அப்பர் எங்கு உற்றார்னு திருஞான சம்பந்த பெருமான் வருவ, ஒப்பரிய தவமுற்றேன், அதனால் உங்கள் சிவிகையை தாங்கும் பேர் இங்கு உற்றேன்னு அப்பர் பதிலளித்தார். திருஞான சம்பந்த பெருமான் சிவிகை என்றும் கீழே குதித்து அப்பரை வணங்க அப்பரும் ஞான திருஞான சம்பந்த பெருமானை வணங்கி ரெண்டு பேரும் உளமுருகி தொழுதி போட்டுறாங்க. திருஞான சம்பந்தன் அப்பரும் அமைத்த திருவட திருமடத்தில் சிறிது காலம் தங்கியிருந்தார். இப்படி பல அற்புதங்கள் இருந்த தலம். அந்த தலத்து பெருமானை வேண்டுகிறார், முருகா அடியேன் மெய்த்தவம் புரிவதற்கு உண்மை பொருள் அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருடும் திருப்பூந்துருத்தி அமர் பெருமாளின் திருடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. குருநாதர் அருணை பெருமான் திருடலே சரணம் சம்சரசம். எல்லாம் அல்ல பழனி ஆண்டவனுக்கு அரோரா. பழனியாண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.